ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள அனைத்து தமிழ் பேசும் நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் குருமார்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் மாணவ மாணவியருக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய காலை வணக்கங்கள். தொடர் பதிவாக புலிப்பாணி ஜோதிடம் என்ற நூலிலிருந்து பாடலும் அது தரும் தகவல்களும் என்ற தலைப்பில் பார்த்து வருகிறோம். அதில் இன்றைய பாடல் பாடல் எண் நூற்றி எண்பது. பாடல் தலைப்பை எதையும் தரவில்லை. இருந்த போதிலும் நிறைய தக தகவல்களை இந்த பாடல் தாங்கி வந்திருக்கிறது என்பது காண முடிகிறது. பாக்கியத்தில் வீரியத்தோ இருக்கத்தன்னை பகரவே வெள்ளி குரு பார்க்க நிற்கில் யோக்கியமுடன் சிவதலத்தில் ஞானியாகி உலகு மேய்க்க மடாதிபதி இருப்பான் என்று தீர்க்கமுடன் இவன் அதன் தீர்க்கமுடன் அவனிதனில் அறிய வேண்டி செப்பினோ மிதையறிந்து ஜெகத்தில் பார்க்கும் ஆக்கமுடன் போகருட கடாட்சத்தாளே அவனிதனில் புலிப்பாணி அறைந்திட்டேனே என்று கூறி பாடலை முடித்துள்ளார். ஒன்பதாம் இடத்தில் சூரியன் நிற்க அவனை குருவும் சுக்கிரனும் பார்க்க நிலை உண்டு எனில் ஜாதகர் மிகப்பெரிய யோக்கியவனாக இருக்கிறான். சிவதலத்தில் ஞானியாகி உலகை மெச்சும்படி வாழ்கிறான் என்று பாடலில் கூறியுள்ளார். இந்த பாடலில் ஒரு சின்ன தகவல் மனதை வருடுகிறது. சூரியனுக்கு முன்பின் மூன்று கட்டங்களை தாண்டி சுக்கிரன் போக வாய்ப்பில்லை. ஆக எந்த காலத்திலேயும் சூரியனை சுக்கிரன் பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனுக்கு சப்தம பார்வை ஒன்றே இருக்கிறது என்று நூல்களும் ஏட்டுச்சுவலிகளும் பெரியோர்களும் கூறியிருக்கிறார்கள். ஆக குருவும் சந்திரனும் என்று எடுத்துக்கொள்ளலாம் என்று கருதுகிறேன். இந்த அமைப்பு உள்ள ஜாதகங்கள் இன்னும் நடைமுறை நடைமுறையில் நம் கண்ணுக்கு தென்படவில்லை. சரி, வாருங்கள் அடுத்த பாடலுக்கு செல்வோம். பாடல் எண் நூற்றி எண்பத்தி ஒன்று.
உடலுக்கு உயிர் மூன்றாம் இடத்து அதிபன் மந்தன் உடன் கூடி ஒரு ராசியில் நின்றாராகில் திடமுடனே அவர் திசை பொசிப்பில் நஞ்சு தின்ற அதனால் இவனுக்கு உயிர் சேதமாகும். படமுடைய ராகுவுடனே இவர்கள் கூற பாசத்தால் இவனுயிரை மாய்த்து கொள்வான். அடவுடனே போகருட கடாட்சத்தாலே அரிய நூல் புலிப்பாணி அறைந்திட்டேனே என்று பாடலை கூறியுள்ளார். உடலுக்கு அதிபதியாக சந்திரன், உயிருக்கு அதிபதியாகிய லக்னாதிபதி இவர்களுக்கு மூன்றாம் இடத்தில் அதிபதி யாரோ அவனும் சனியும் கூடி ஓரு இடத்தில் நிற்க அந்த இடமும் லக்னத்துக்கு ஆறு எட்டு பனிரெண்டால் அமரப்பெறின் அவர்கள் விஷத்தை உண்டு அல்லது நஞ்சுண்டு தானே இறக்கிறார்கள் என்று சொல்லியுள்ளார். அடுத்து இவர்களோடு பாம்பு என்று ராகு சேரக்கூடிய அமையும் பட்சத்தில் இவர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் அல்லது கைத்தால் மரணம் அடைகிறார்கள் என்பது தகவலை சொல்லியுள்ளார். இது நூறு சதவீதமும் அப்படியே பொருந்து போகிறது. என்னிடம் நிறைய ஜாதகங்கள் அதுக்கான நடைமுறை அனுபவங்களை தந்திருக்கிறது என்பது கூறிக்கொள்கிறேன். அடுத்து பாடல் எண் நூற்றி எண்பத்தி ரெண்டு. பாரப்பா வீரியத்தோன் குருவும் லக்கினத்திலேறில் பண்புடனே மிருகத்தால் பாவர் திசை துன்பமாகும். சேரப்பா வட்டமத்தோன் இவர்கள் கூட சேர்ந்து ஆறாம் இடத்திலே நிற்பாராகில் கூரப்பா சண்டை பல கருவியாலே கொடுந்துன்பம் ஜென்மனுக்கு வாதையாகும். நேரப்பா எனது குரு கடாட்சத்தாலே நேர்மையுடன் புலிப்பாணி நிகழ்த்தினேனே என்று பாடலை முடித்துள்ளார். வீரியன் என்று சொல்லப்படும் சொல்லி புகழப்படும் சூரியனும் குருவும் லக்ன கேந்திரமேற இச்சாதகனுக்கு பாவர் திசையில் அல்லது லக்கணத்துக்கு ஆறு எட்டு பனிரெண்டுக்குரியவர்களுடைய திசை அல்லது குருவும் சூரியனுக்கும் நின்ற கேந்திர கோணத்திற்கு லக்கணத்து அந்த கேந்திர கோணத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டுக்குரியவர்களுடைய தசாபுத்தி நடக்கும் காலத்தில் போர்க்கருவியால் அல்லது நாற்கால் ஜீவன் ஜீவன்களால் பாதிப்பு ஏற்படுகிறது என்பது கூறியுள்ளார். இது நடைமுறையில் அப்படியே ஒத்துப்போகிறது. பாருங்கள் நண்பர்களே. அடுத்து பாடல் எண் நூற்றி எண்பத்தி மூன்று. தானான இன்னும் ஒரு செய்திகளோடு தன்மையுடன் சந்திரன் அதிபன் எட்டில் வீணான தீக்கோள்கள் பலரும் கூடி விரும்பி சட் விரும்பி சட்டாட்டம் அதில் இருந்தாராகில் கோணான அஜீரணத்தால் இறப்பதல்லால் கொடுமருந்து ஈடுபயம் சோற்றலாக்கும். தேனான போகிறது தாள் வணங்கி தெரிந்த சிறு புலிப்பாணி பாடினேனே என்று பாடலை முடித்துள்ளார்.
சந்திர லக்னமும் சந்திரனுக்கு வீடு கொடுத்த லக்னாதிபதியும் ஆன கோள்கள் தீய கிரகங்களுடன் சேர்ந்து சஷ்ட அஷ்டமத்தில் நிற்கும் பட்சத்தில் அந்த ஜாதகன் அஜீரணத்தால் இறக்கிறான் என்பதும் அல்லது இடுமருந்தால் இறக்கிறான் என்றும் சொல்லியுள்ளார். இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. இதிலேயும் இந்த அமைப்பு உள்ள அமைப்பு இருந்தாலுமே கூட இவர்களுக்கு லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாக வரும் பட்சத்தில் அவர்களுடைய தசாபுத்தி சந்திரனுக்கு ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடமாக அமையும் பட்சத்திலும் அல்லது கேந்திர கோணமாக அமையும் பட்சத்திலும் இந்த பாதிப்பு அப்படியே நடைமுறையில் ஒத்துப்போகிறது. ஆக விருச்சிக லக்கணத்துக்கும் ரிஷப லக்கணத்துக்கும் மட்டுமே இது பொருந்துகிறது என்று சொல்ல வருகிறேன். சரி, பாருங்கள் நண்பர்களே, பாடல் எண் நூற்றி எண்பத்தி நாலு. பாடினேன் இன்னும் ஒன்று ஆரோனுட பகர் லெக்கிண சாமியவன் சேர்ந்து வாழ கூடினேன் கரும்பாமும் குளவி நிற்க கொடுமருந்தால் சாவு வரும் கொடுத்திடாதே தேடினேன் சனியொருகோள் சேர்ந்தானாகில் தேடி வரும் ஜலகண்ட நிராயணந்தான் நாடினேன் நவகிரக சாரம் கண்டு நன்மையுடன் புலிப்பாணி நூலைப்பாரே என்று கூறி பாடலை முடித்துள்ளார். லக்னாதிபதி ஆறுக்குடையவன் லக்னத்தில் அமர லக்னத்திலேயே ராகுவும் சேர லக்னாதி பலம் குறைந்து இருக்க தீய மருந்திட்டால் அந்த ஜாதகன் இறந்து போகிறான். அவரோடு சனியும் சேர ஜலகண்டத்தால் அல்லது நீரில் நீரினால் இறந்து போகிறார்கள் என்று பாடலை கூறியுள்ளார். இந்த பாடல் அப்படியே ஒத்துப்போகிறது. ஒருவர் மற்றொருவருக்கு மருந்தின் மூலம் இறப்பை தந்திருக்கிறார். அதே சமயத்தில் கிணறு, ஆறு, குளம் போன்ற நீர்நிலைகளில் விழுந்து தவறி இருக்கிறார்கள், தற்கொலை செய்தும் இருக்கிறார்கள். இது நடைமுறையில் அனுபவத்தில் ஒத்துப்போகிறது. சரி நண்பர்களே, அடுத்து ஒரு பாடல். பாடல் எண் நூற்றி எண்பத்தி அஞ்சு. பாரப்பா என்னும் ஒரு செயலை கேளு, பால்மதியை பெரியோர்கள் நீசம் பெற்று கூரப்பா கொடுங்கண்ணல் நோக்கினாலும் குவளையத்தில் சிழிமறைவில் ஜெனித்த பிள்ளை ஆரப்பா அசுபர்களும் அசுபர்களும் நீச்சம் பெற்று அம்புலியை அரைக்கண்ணால் நோக்கினாலும் நேரப்பா நீச்சலிருள்ளு நீச்சரில் அல்லது நீச்சரின் இல்லத்தில் வாசல் திண்ணை நிலவரமாய் பெற்றெடுத்த சிசுதான் என்று சொல்லே என்று கூறியுள்ளார்.
இன்றைய அறிவியல் மருத்துவம், இன்றைய நடைமுறை விஞ்ஞானம் இவை அனைத்தையும் சூ தூக்கி ஈஸியாக சாப்பிட்டு விடுகிறது என்பது நம் சித்தர்களின் கைங்கரியத்தில் வந்த நூல்களும் விஷயங்களும் வித்தைகளும். பாரப்பா இன்னும் ஒரு செயலை கேளு. பால் போன்ற குணத்தையும் நிறத்தையும் உள்ள சந்திரனை தீயவர்கள் பார்க்க அந்த சந்திரன் லக்னத்துக்கு ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்திருக்க அவர்கள் செடிமறைவில் ஜெனித்த பிள்ளை என்றும், அதே சமயத்தில் சந்திரன் சந்திரன் விருச்சிக ராசியில் அமையப்பெற்று இருக்கும் பட்சத்தில் அவர்களை அசுப கிரகங்கள் பார்க்கும் அமைப்போடு பிறந்தவர்களும் தன்னுடைய பிறப்பு என்பது கௌரவமும் மரியாதையும் மற்ற வாசல் திண்ணைகளில் ஜனித்த பிள்ளை என்று கூறுமாறு சொல்லியுள்ளார். இது நடைமுறையில் அப்படியே ஒத்துப்போகிறது. உங்கள் அனுபவத்தில் ஒத்துப்போகிறதா பாருங்கள் நண்பர்களே. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்முதிர் தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானை சிரன் பதம் காப்பதாமே.